கோவையில் பொதுமக்கள் தவறவிட்ட மற்றும் திருடு போன செல்போன்கள் தொடர்பான பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதில் கடந்த ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலான ஓராண்டு காலத்தில் தவறவிட்ட மற்றும் திருடு போன செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோவை போலீஸ் எஸ்பி ஆபீஸில் நடந்தது. செல்போன்களை உரிமையாளர்களிடம் எஸ்பி பத்ரிநாராயணன் வழங்கினார்.
பள்ளிக்கூடம் ப்ரோக்ராம் இந்த வருஷம் பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணோம். அந்த பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓலையும் ஒரு மிகுந்த சக்ஸஸாக இது வரைக்கும் nearly one lakh forty thousand students, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பள்ளிகளில் படித்த ஸ்டூடெண்ட்ஸை கவர் பண்ணி அவங்களுக்கு வேரியஸ் அமௌண்ட்டான awareness on child sexual abuse கொடுத்துருக்கோம். அஹ் பாலியல் ரீதியான தொல்லைகளுக்கான அவேர்னஸும் கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வருடம் ஸ்பெசிஃபிக்காக ட்ரக் ரிலேட்டடான அபியூ அவேர்னஸும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்டி self defence class eleventh standard கேர்ள்ஸுக்கு மட்டும் ஆரம்பிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணோம். இது வரைக்கும் முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸில் நியர்லி ஆயிரத்தி ஐம்பது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸை கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கோம் நம்ம கம்ப்ளீட்லி. இதில் பர்டிகுலர்லி ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆனைக்கட்டி, வேட்டைக்காரன் புதூர் மற்றும் பெரியநாயக்கம்பாளையம் லிமிட்டில் இருக்க பழங்குடியின ஸ்கூல்ஸில் படிக்கிற கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அதனால அவங்களுக்கான ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகப்படும்ன்றது கண்டிப்பாக நம்புகிறோம் நம்ம. Three thousand twenty three offences எங்களுக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு. இந்த த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்குமே சிஎஸ்ஆர் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இந்த த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எங்களுக்கு டோட்டலாக ரிப்போர்ட் ஆன லாஸ் மணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி. அதில் டோட்டலாக நாங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ண மணி பேங்க் டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ஸில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம்னா முப்பத்தி ஒரு கோடி ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம் நம்ம குற்றவாளிகளோட மணி. அந்த அவங்க கிட்ட இருந்து இந்த வருடம் மட்டுமே ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்சம் கோர்ட் வழியாக அப்ளை பண்ணி ப்ராப்பராக அவங்களுக்கு வாங்கி திருப்பி கொடுத்துருக்கோம் நம்ம. மேலும் இந்த இது கண்டினியூ ஆகும் நமக்கு கண்டினியூஸாக.